Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் டிஃபனுக்கு நல்லா சூப்பரான ஒரு காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பஞ்சு போல் நல்லா சாஃப்டான ரவா இட்லியும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா அருமையான ஒரு சட்னி ரெசிபியும் தாங்க பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த வீடியோ சொல்லியிருக்க அளவுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா இட்லி ரொம்ப அருமையாக வருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்ல ஒரு அருமையான கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணலான்றதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரவா இட்லி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே 20 இட்லிக்கு கரெக்டான அளவு நான் சொல்கிறேங்க. உங்களுக்கு கூடவோ குறைவோ வேணும் அப்படின்னா அளவுகள் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா துருவி இதில் சேர்த்துடலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரட்டும். பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக வறுப்பட்டதும் இதில் ஒரு 3 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். இஞ்சி துருவலாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி துருவலாக சேர்க்கும்போது நம்மளுக்கு வாயில் கடிப்பட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரவா இட்லிக்கே நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நல்லா இப்போ வறுபட்டுருச்சு பருப்பு எல்லாமே. இப்போ இதில் 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 2 கப் அளவுக்கு உப்புமா ரவை போட்டுக்கிறேங்க. இது வந்து ஒரு கப் வந்து 200 கிராம் அளவுக்கு இருக்கும். 2 கப் சேர்க்கும்போது 400 கிராம் அளவுக்கு இருக்கும். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவையை நல்லா இது கூட சேர்த்து வறுத்துக்கோங்க. நம்ம சாதாரணமாக ரவா உப்புமா செய்கிறோம் இல்லைங்களா, அந்த உப்புமாக்கு பயன்படுத்துகிற ரவையை நம்ம வந்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம இட்லி செய்யும்போது ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். அதேமாதிரி நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் கிட்ட நல்லா வறுத்தாச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சுருங்க. இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். கொஞ்சம் சூடு ஆறுனதும் இதில் நம்ம வந்து தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி டிஃபனாக இல்லாமல் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா இட்லி நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா நீங்களே ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எந்த கப்பில் நம்ம வந்து ரவை அளந்தமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேசாக புளிப்பாக இருக்க தயிர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். 2 கப் தயிரும் 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த ரவையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டோம். இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி தயிரும் தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 கப் ரவை எடுக்கிறீங்க அப்படின்னா 1 கப் தயிர், அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ தயிரும் தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. லேசாக புளிப்பாக இருக்க தயிர் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. இப்போ இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம்.
இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துடலாம். கடைசியாக நல்லா பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொத்தமல்லி மட்டும்தாங்க சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் வந்து கேரட் துருவல் கூட சேர்த்துக்கலாம். கேரட் துருவல் சேர்த்து செய்யும்போதும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த மாவு வந்து நல்லா ஊறட்டும். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம வந்து கொத்தமல்லி சேர்க்கணுங்க. இப்போ கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான். இதை வந்து ஒரு மூடி போட்டு இப்போ நான் மூடி வச்சிடுறேங்க. ஒரு 15 நிமிஷம் இந்த மாவு வந்து நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ ஒரு 15 நிமிஷம் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். 15 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து திக்னஸ் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். நான் மாவு எடுத்து கரண்டியில் எடுத்து போடும்போது பாருங்கள், இதே பதத்தில் இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம இட்லி தட்டில் வறுத்த முந்திரி பருப்பு வச்சுக்கலாம். மாவை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நம்ம 2 கப் ரவை எடுத்திருக்கோம் இல்லைங்களா? 2 கப் ரவைக்கு 20 இட்லி சொல்லியிருந்தேன். 20 இட்லி கிட்ட வருங்க. இந்த மாதிரி எல்லா குழிகள்லையும் நிரப்பிக்கலாம். நான் இட்லி ஸ்டாண்டில் இந்த மாதிரி ஊற்றி வச்சிட்றேன். ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் இந்த இட்லி ஸ்டாண்டை உள்ளே வச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் சரியாக 10 நிமிஷம் வெந்தாலே போதும், சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இட்லி தட்டுலேருந்து எடுத்துடலாம். சூப்பராக கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். அருமையான ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாங்க. ஒரு முடி தேங்காய் வந்து கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இது கூட ஒரு 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்தாலே போதும், அதிகமாக பொட்டுக்கடலை போட வேண்டாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சாதாரணமாக ரவா இட்லிக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி கொத்தமல்லி சட்னி வச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிடலாம். கடைசியாக அந்த சட்னிக்கு தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் ஊற்றிடலாம். சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சூடாக ரவா இட்லியும் கொத்தமல்லி சட்னியோடு சர்வ் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போல்லாம் தயிர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கோ அந்த டைமில் நாங்கள் வந்து ரவா இட்லி செய்வோம். அப்போ வந்து தயிர் வந்து கொஞ்சம் லேசாக புளிப்பாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் ரவா இட்லி செய்யும்போது எல்லோரும் பிடிச்சி சாப்பிட்ருவாங்க. சின்ன சின்ன டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரவா இட்லி சூப்பராக வருங்க. நம்ம இதுக்கு சேர்க்குற ரவை வந்து ரொம்ப பெருசு பெருசாக இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. சப்போஸ் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் லேசாக பொடிச்சு விட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து ரவா இட்லி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த மாவு கலந்து விட்டு ஊற வைக்கும்போது மினிமம் 10லேருந்து ஒரு 15 நிமிஷமாவது கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டான ரவா இட்லி நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரவா இட்லியும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. கூடவே நான் கொஞ்சம் சாம்பாரும் சர்வ் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சம் காய்கறிகள் கூட வந்து சேர்த்துக்கலாம். கேரட் சேர்க்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பச்சை பட்டாணி கூட நம்ம சேர்த்து இந்த ரவா இட்லி வைக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே அளவுகளை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.